சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம ரச சாதம் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் ஒன் பாட் மெத்தடில் பண்ண போகிறோம். நம்ம வீட்லேயே rasam பவுடர் அரைச்சி பண்ணுறதுனால ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து விடலாம். குளிர்காலத்தில் நல்லது. இதுக்கு முதல்ல துவரம்பருப்பு, வெந்தயம், கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். துவரம்பருப்பு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1 டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஜீரகம், மிளகு அப்படிங்கிறது வந்து அதுவுமே வந்து 1 டேபிள் ஸ்பூன். நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா 1 தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை ஏற்கனவே நான் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட போட்டுக்கலாம். இதையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா நல்ல ஒரு ட்ரையான பவுடராக அரைச்சிக்க போகிறோம். இதுதான் பேசிக் rasam பவுடர். இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு துவரம்பருப்பு போட்டு பாசிப்பருப்பு போட்டு rasam வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு நல்ல திக்னஸை கொடுக்கும். இதுலேருந்து காஷ்மீரி ரெட் சில்லி போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரெட்டிஷான கலரில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவுமே கூடிய சீக்கிரம் போடுறேன், எப்படி 6 மாதத்துக்கு rasam பவுடர் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பச்சரிசி 2 கப் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 கப் பச்சரிசிக்கு 4லேருந்து 5 கப் தண்ணி தேவைப்படும். ரன்னியாக வேணும் அப்படின்னா, திக்காக வேணும்னா கிட்டத்தட்ட 4 கப் உங்களுக்கு தேவைப்படும். இந்த பச்சரிசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியை அப்சர்வ் பண்ணக்கூடியது. ஸோ நான் வந்து 2 கப் அரிசிக்கு 8லேருந்து 9 கப் தண்ணி ஊற்றிட்டு நான் முன்னாடியே ஊற வச்சிடறேன். மிக்சியில் ஒரு 4 தக்காளி, கொஞ்சம் புளி போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகாய் வந்து போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 4 பூண்டு தட்டி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். இந்த ரசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெந்தயம் வந்து ஃப்ளேவருக்காக போடுறோம். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியானது கூட. ஸோ வெந்தயத்தை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போது கொத்தமல்லி, பெருங்காயம் நம்ம இதுலேயே போட்டு தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். கொத்தமல்லியை ரோஸ்ட் பண்ணும்போது போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி புளி அரைச்சி விழுத போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனோட பச்சை வாசனை போகும்போது rasam சூப்பராக இருக்கும். ஸோ rasam சாதம் ஒன் பாட்டில் பண்ணும்போது நம்ம சிம்பிள் தான். இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிளகாய் நிறைய பிடிக்கும்னு நினைக்கிறவங்க 2-3 மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். ஒரு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இப்போது அரைச்சி வச்ச அந்த பவுடர் அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஸோ இந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் நல்லா வந்து கிடைக்கும். நீங்கள் கடைசியாக போட வேணாம். இப்போது ஊற வச்ச அரிசி, அதாவது நான் பச்சரிசி வச்சுருக்கேன். நீங்கள் சோனா மசூரியில் நீங்கள் பாயில்டு ரைஸ் கூட பண்ணலாம். பட் பச்சரிசி நல்லா மிக்ஸ் ஆகும், அதுக்காக தான் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நமக்கு குளிர்காலத்தில் உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் அப்பளம் வச்சு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றணும். நம்ம ஏற்கனவே அளந்து வச்சுருக்கோம். ஒரு கப்புக்கு 4லேருந்து 5 கப் தண்ணி ஊற்றலாம். வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் கூட நல்லா பாயிலிங் வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம், எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா. இப்போ நெய் வந்து போடுறேன். இதுலேயே வந்து உப்பு பார்த்துட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூடி கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா நான் சொன்ன மாதிரி ஒரு 2 கப் பாயிலிங் வாட்டர் ஊற்றலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு மாறாது. பச்சை தண்ணி, அதாவது கோல்டு வாட்டர் வந்து ஊற்றிடாதீங்க. ஸோ அப்படி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நமக்கு திக்னஸாக திக்காக வேணும், லஞ்சுக்கு கொடுத்து விடுறீங்க அப்படின்னா ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கொடுத்து விடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி, அவ்வளோதான். நெய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பளம் வந்து நம்ம எடுத்துக்கும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாகும். இல்லை வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் இதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். அப்பளம் கூட வேணான்னா ஏர் ஃப்ரையரில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த rasam சாதத்தோட ஏதாவது ஒரு காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஸ்டண்ட்டான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen follow பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, 2000 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுற 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.